அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் விருத்தம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். ஆறாவது பாடல். பந்தாடலிற் கழங்காடலிற் சுடர் ஊசல் பாடலினாடு ஆடலின் ஏலம் பழந்தெவ்வர் கடகம் துணிந்த இந்திரர் அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நாண்மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர் தாமும் தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல். மந்தாகினி தரங்க சடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசிகன் கிஞ்சுகாசிக அலங்கார வாரண கொடி உயர்ந்தோன். கொந்தார் மலர் கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதள மலரும் தொடுதாணியும் மார்பினன் கோல திருக்கை வேலே. விளக்க உரை. பந்தாடலிற் கழங்காடலிற் சுடர் ஊசல் பாடலினோடு ஆடலின் எலாம். பந்தாடல் அழகான நடனப் போட்டிகள், கழலாடல் வீர யுத்த சொறிவுடன் நடனம், சுடர் ஊசல் ஒளி படரும் ஊசலாட்டங்கள், பாடலோடு ஆடல் இசையுடன் கூடிய விரிவான நடன விளையாட்டுகள். முருகனின் திருவேல் அற்புதமான கலை விழாக்கள் நடனங்களிலும் இசையிலும் ஊசலிலும் பிரகாசிக்கிறது. அதன் மகிமை அரங்கங்களில் எல்லாம் விரிகிறது. பழந்தேவர் கட்கம் துணி இந்திரர்க்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்ததே. பழந்தெவ்வர் பழங்காலத்தில் இருந்த ராட்சதர். கட்கம் துணிந்து அவர்கள் வாளை தூக்க இந்திரருக்கு அரசை பறிக்க முயன்றார்கள். ஆனால் அந்த சமயத்தில் வேல்தான் இந்திரனுக்கு ஆட்சியை தப்ப வைத்தது. முருகனின் வேல் தீய சக்திகளை அழித்து தேவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தது. அதனால் இந்திரன் தனது ராஜ்யத்தை காப்பாற்றி வேலை புகழ்ந்தார். சந்தாறு நான்மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர்தாமும் தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதமும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல். அரம்பையர்கள் தேவலோக கலைஞர்கள். சசிமங்கை அனையர் சந்திரனின் ஒளி போல் அழகு வாய்ந்த தேவி வகைகள். அந்த பெண்கள் கூட வேலின் புகழை பாடி அன்புடன் ஆடுகிறார்கள். ஏன்? அந்த வேல் பிரதாபமும் தலைமையும் அனைத்தையும் பெற்றது.
இங்க வேல் என்னும் ஆயுதம் இசை, நடனம், அழகு, அரசு, வீரம் இவை அனைத்தையும் தாண்டி பிரபஞ்சத்தையே ஆட்கொள்கிறது. மந்தாகினி தரங்க சடிலருக்கு அரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கிஞ்சுகாசிக அலங்கார வாரண கொடி உயர்ந்தோன். மந்தாகினி விண்மீன் நதியான கங்கை. சடிலருக்கு அரிய சடையன் சிவன் பின்வரும் ரகசியம் கூட அரிது. அதே ரகசியமான மந்திர உபதேசம் இந்த வேல்தான் வழங்கும். வரதேசிகன் பக்தர்களுக்கு வரம் அளிக்கும் ஆசிரியன். கிஞ்சுக சிகா சிவனின் சீடரான தலைவனின் சிகை அலங்காரம். வாரண கொடி யானையின் கொடி போல உயர்ந்த வீராதிபதி. முருகனின் வேல் வீரம் மட்டுமல்ல, அது மந்திர தத்துவ ஞானத்தை அளிக்கும் ஆசானும். சிவனுக்கு உரிய உபதேசத்தை அது உலகிற்கும் அருளும். கொந்தார் மலர்கடம்பு செச்சையும் மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதள மலரும் தொடுத்தணியும் மார்பினன் கோல திருக்கை வேலே. கொந்தார் மலர் மணம் வீசும் மலர்கள். கடம்பு, செச்சை, குவளை, செங்காந்தள், கூதல் இதெல்லாம் அழகான பூக்கள். அவை ஒன்று சேர்ந்து முருகன் மார்பில் அலங்கரிக்கப்படுகின்றன. அவனது திருக்கை வேல் இந்த அழகையும் தாங்கும். வேல் தனக்கே ஒரு ஆழும் அழகும் சூழ்ந்த பரம்பொருள். முருகனின் வேல் உளவிலும் வெளிவிலும் கலை விழாக்களிலும் வீரமிக்க போர்க்களத்திலும் திகழ்கிறது. அது பழங்கால பாவிகளை அழித்து இந்திரனுக்கு பாதுகாப்பை அளித்தது. தேவலோகத்து அரம்பையர்களும் அழகிய தெய்விகளும் அதை அன்புடன் பாடி மகிழ்கின்றனர். அந்த வேல் சிவனுக்கு அரிய மந்திர ஞானத்தை உபதேசிக்கும் ஒரு ஆசானாக விளங்குகிறது. பூரண அழகும் வாசனை மலர்களும் அதன் தெய்வீக அழகை மேலும் ஒளிரச் செய்கின்றன. இவ்வேல்தான் ஞானம், வீரியம், இசை, அழகு, உபதேசம் அனைத்தையும் தாங்கும் பரிபூர்ண மெய்ப்பொருள். வேலே, நடன மண்டபத்தில் ஆடலாம், போர்க்களத்தில் பாயலாம், தேவரையும் காப்போம், மந்திர ரகசியமும் சொல்வோம், மலர்கள் அலங்காரமும் உண்டு. அதனால்தான் உன்னை விட உன்னதம் யாருக்கும் இல்லை. பக்தனுக்கு இசையாக வேல் என்பது ஒரு ஆயுதம் அல்ல. தேவருக்கு பாதுகாப்பு, தத்துவ ஞானம், பிரபஞ்சத்திற்கு அழகு. இதுதான் அருணகிரிநாதர் சொல்லும் திருவேல். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.